குழம்பு மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதோட கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக சேர்த்துட்டு வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதும் கோவக்காயை நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், கோவக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு இப்போது அளவாக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து வேக விடுவோம். கொஞ்ச நேரம் கொஞ்சம் வணங்கட்டும். ஏன்னா கோவக்காய் கொஞ்சம் இதாக இருக்கிறதுனால கோவக்காய் வணங்கட்டும். இப்போது இதில் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து இது கொதிக்கட்டும். இதை மூடி போட்டு வச்சு கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் அரைக்க ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு ரெண்டு கையளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் பொடி பொடியாக நறுக்கிட்டு அதோட ஒரு நாலு நாலு சின்ன வெங்காயம் அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோம்பு சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஃபைன் பேஸ்ட்டை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா எண்ணெய்லாம் அப்படி கரைஞ்சி வந்திருக்கா. ஸோ இப்போ குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ kovakkai kuzhambu ready. So இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம்.